ஹாய் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Yercaudல இருக்க peekupark தான் வந்திருக்கோம்.
இந்த பாத்தி இந்த நிக்கிறாங்க எல்லாருமே அந்த மாதிரி.
உண்மையிலே சொல்ல போனால் இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும், வேற லெவலில் இருக்கும்.
ஐயோ என்ன இங்க பூனை மாதிரி இருக்குது.
பெட் லவர்ஸ்க்குலாம் இந்த பார்க் ரொம்ப பிடிக்கும்.
எட்டி பாக்குது பாருங்களேன்.
இங்க பாருங்க எவ்வளோ நாய் இருக்குன்னு, கூட்டம் கூட்டமாக இருக்கு.
அவங்க உள்ள சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்கல்ல, நமக்கு தருவாங்கன்னு தான்.
இதுக்கு நம்ம தனியாக பே பண்ணி உள்ளே போய் அந்த நாய்ங்க கூட கொஞ்ச நேரம் விளையாடலாம். இங்க பாருங்க, உட்கார்றதுக்கு சேர நாயோட எலும்பு மாதிரியே பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
அந்த உச்ச போறதுக்கு அந்த பச்சை கலர்ல புல் நாட்டி விட்டு அங்க போய் அடிச்சிட்டு வருவாங்களே.
அங்க பாருங்க, உள்ள போறதுக்கு எப்படி சொரண்டுறான் பாருங்க அவன்.
தண்ணி இல்லையா காணும்.
இங்க பாருங்க, இந்த புத்தா ஸ்டாச்சு மாதிரியே அந்த தண்ணி வழியறது பண்ணி வச்சிருக்காங்க.
அந்த தண்ணியே
விதவிதமான கோழிலாம் வச்சிருக்காங்க. வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன்.
கையை என் முது
அது தொப்பனை காலில் தொப்பனை அது.
இது ஒரு வெரைட்டி கோழி, பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லா
ஓ நடக்க முடியல, ஆக்கள் நடக்கிற மாதிரி இருக்கு.
சைனா கோழி.
இருந்துச்சு.
அந்த வெள்ளை கலர்.
இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. ஆனா இந்த கோழி எல்லாமே ரெட், ஒயிட், பிளாக் இந்த மூணு கலர்ல தான் இருந்துச்சு. இது வந்துட்டு ஒரு வெரைட்டியான கோழி.
இதை பாருங்க.
இது இது என்னன்னா மண்டையில நல்லா புசு புசுன்னு இருந்துச்சு இந்த கோழிக்கு. அது என்னன்னு தெரியல, அதோட முடியே அப்படிதான் வளர்ந்துருக்கு.
இரநூறு முட்டை போடுமா இது? முந்நூறு. அது மண்டே பாருங்க. ஐயோ அழகத்துல.
இது ஒரு வெரைட்டி கோழி, நல்லா குண்டு குண்டா நல்லா புட்டு புட்டுன்னு இருந்துச்சு எல்லா கோழியுமே.
இதுல போனோம்.
அப்படியே நம்ம கிட்டி சிம்பா எப்படி பஞ்சு மாதிரி இருப்பானுங்களோ அந்த மாதிரியே இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான், நல்லா குண்டா ஃபுல்லா அந்த ஃபர்ரு மாதிரி.
ஐயா
இது சாப்பாடு கொடுப்பாங்களான்னு வருது.
நம்மாடு நம்ம அறுத்தலே.
இது ஒரு வித்தியாசமான கலரா இருக்கு. இது
ஆமா, கொத்துது பாருங்க.
இது வந்துட்டு நம்ம வான்கோழி.
புறா மாதிரி இருக்குது.
இங்க பாருங்க, அப்படியே வித்தியாசமா புறா மாதிரியே இருக்கு இந்த கோழி. அச்சசல் அப்படியே புறா மாதிரியே இருந்துச்சு இது பார்க்க.
அத கினி கோழி. நான் ஒரு நாள் வரைஞ்சிருக்கேன். இது என் கனவுல வந்துச்சுன்னு ஒரு நாள் வரைஞ்சேன்.
இது வந்துட்டு கினி கோழி, அவ்வளோ அழகா இருந்துச்சு இது எல்லாமே. இது ஒரு வெரைட்டி கோழி.
வா வா வா.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, என்ன மாதிரி படுத்திருக்கு பாருங்க இந்த கோழி. இந்த கோழிக்கு கால்ல முடியெல்லாம் முளைச்சிருக்கு இந்த புறா மாதிரி.
டிஃப்ரெண்டா இருக்கு.
இந்த கோழியோட அந்த ஃபெதர்ஸ் எல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
கொத்துமா?
கையை கை விட்டு பாரு.
இந்த ரெண்டு கலர், அதாவது பிளாக் ஒயிட், இந்த ரெண்டு கலரை பேஸ் பண்ணி தான் இது இருக்கு.
கொத்தாது கொத்தாது.
வேணாம், ஒரு பத்து கிலோ உண்டோ? கொலம்பியன்.
பாருங்க, இந்த மாதிரி கோழி நீங்க பார்த்திருப்பீங்களானே தெரியல.
இன்னும் பேரே தெரியல போல.
அப்படியே அந்த நம்ம வளர்க்குற கிளி மாதிரியே இருக்கு இந்த கோழி. அவ்வளோ கலர் கலரா இருக்கு.
பா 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 குவா குவா.
எங்க இருந்து கொண்டு வந்திருப்பாங்கன்னே தெரியல. இந்த கோழிக்கு நேமும் இல்ல, இதுக்கான போர்டுமே இல்ல. இது வந்துட்டு ஒரு வெரைட்டி கோழி, சாப்பிட்டுட்டு இருந்துச்சு அது. இப்ப வாங்க உங்களுக்கு ஒரு நாய் காட்டுறேன். இந்த நாய் அப்படியே கரடி குட்டி மாதிரியே இருந்துச்சு இந்த நாய்.
கையை கையை கொடுத்துறாத.
இதுக்கு கண்ணு எங்கன்னே தெரியல, அவ்வளோ முடி இதுக்கு. எல்லாம் கொழு கொழு கொழுன்னு இருந்துச்சு இது.
மிஸ்டர் சைபீரியன் ஹஸ்கி
கிட்ட போய் கிட்ட போய் நில்லு.
இதுக்குன்னே செலவு பண்ணி ஒரு வீடு மாதிரி கட்டி வச்சிருக்காங்க அதுக்கு. இதுதான் வந்து சைபீரியன் ஹஸ்கி நாய். இந்த சைபீரியன் ஹஸ்கி அந்த பிரீடு பேரு. இது வந்துட்டு டக்ஸுக்கெல்லாம் ஃபீடிங் பண்ணலாமா. நானும் இந்த வாத்துங்களுக்கெல்லாம் தீனி கொடுத்தேன். இது தீனியை சாப்பிடுறது மட்டும் இல்லாம என் கையையும் கடிச்சு இழுக்குது.
யோ
அடுத்து நாங்க ஒரு ostrich தான் பார்க்க போனோம். நான் போன உடனே இந்த ostrich உக்கு முட்டை போட்டிருக்கான்னு தான் பார்க்க போனேன்.
ஏன்னா பெருக்காதா பெருகாதா?
இது கொத்தி எடுக்கும்
பாத்தீங்களா என்ன பெருசா இருக்குதுன்ட்டு. இந்த ostrich ஆல வந்துட்டு வெயிட் அவ்வளோ இருக்கும் போல, ரொம்ப வெயிட்டா இருக்கும் போல. இதுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. இதோட முதுகுல கொஞ்சம் முடிய வேற காணோம்.
ஓஹோ, வாய ஆடுது ஃபுல்லா.
தின்னுட்டு தின்னுட்டு எப்படி அந்த கம்பியில வாயை தொடங்கிது பாருங்க. அது எல்லாரும் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு திரும்ப திரும்ப இங்க சுத்தி சுத்தி வந்து இங்கே நிக்குது, சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்டயும் வந்துச்சு, நானும் கொடுத்தேன். பாருங்க, ஒரு வாட்டி சாப்பிட்டுச்சுன்னா ஒரு ரவுண்ட் அப்படியே போய் சுத்திட்டு வந்துடும்.
அவன் நிழல்ல போய் நிக்கிறான் பாருங்க. தலையை கொண்டு இது அந்த வாரத்துல
அதோட ஜோடி இன்னொன்னு அங்க இருக்குது, அது அந்த சைடு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இது இங்க பாருங்க, நானும் கொடுக்குறேன் இதுக்கு.
கையை கொத்திருக்கு.
அதோட வாய் எவ்வளவு பெரிய வாய், நான் பார்த்து பயந்துட்டேன் அது கையை கவ்விருமோன்ட்டு.
சாப்பிடுது.
எப்படி தூங்குது பாருங்க. இது தூங்குறதே ஒரு வித்தியாசமா இருக்கு, செத்த மாதிரியே இருக்குது இது அப்படியே.
இல்லை வேணாம் சொல்லி கரெக்டாக வீடியோ இருக்குது அந்த இதுக்கு.
இது இந்த கோழி தான் நல்லா கோவமான கோழி போல இந்த ostrich.
என்னடா
ஏன்னா அடிக்கிற மாதிரி கையை வாங்கினாலே க சீருது அப்படியே.
ஏ கழுத்துல இது அடிச்சிருக்கு. அதில் கழுத்துல ஏதோ மீட்டர் பதினஞ்சுன்னு போட்டிருக்குது பாருங்க.
எது சின்னது துணிச்சுட்டு வச்சுக்க, கேமரா உள்ள உறிஞ்சு எடுத்துரும்.
பாத்தீங்களா எப்படி முழிக்குதுன்னு பாருங்க.
ஆ அப்படி பெரட்ட கூடாது. அப்படின்னா
அடிக்கிறதுக்கு கை ஓங்கினா அந்த மாதிரிலாம் சீரும் அது.
கிட்ட போம்னா பேசுது.
இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஆடு. இந்த ஆடுக்கு வந்துட்டு முன்னாடி பேண்ட்ஸ்லாம் இருக்கு, அதாவது முன்னாடி முடி விட்டுருக்கோம், தாடி இருக்கும்.
சும்மா தலையை தூக்கு, தலையை தூக்கு.
இதோட கொம்பே ஒரு வித்தியாசமா இருக்கும் இந்த ஆடுக்கு. நான் அது காதை பிடிச்சி திரி விட்டேன்.
சாப்பாடு இல்லாம கிடக்குதுன்னு நினைக்கிறேன் நான்.
இந்த பிளாக் ஆடு தான் எனக்கு ஃபேவரட். ரொம்ப சமத்தா இருந்துச்சு இது.
அம்னா வாங்கிடுமா, குடுமா குடுமா.
நான் அதோட தாடியெல்லாம் பிடிச்சி இழுத்தேன், அப்பயும் அது அவ்வளோ அமைதியா இருந்துச்சு. நான் தாடியை பிடிச்சி இழுத்தேன், காதை பிடிச்சி திரும்பினேன், கொம்பை பிடிச்சப்பெல்லாம் அது அவ்வளோ அமைதியா இருந்துச்சு. இது வந்துட்டு ஒரு டைப்பான முயல் குட்டி. இது
வேணாம் வேணாம் வேணாம்,
இது வந்து ஹாம்ஸ்டர்.
மேலே தூக்கி கொடு.
ஹாம்ஸ்டர் வந்துட்டு ஹாம்ஸ்டருக்கு வந்து அந்த இலை ரொம்ப பிடிக்கும், அதனால அதை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் போய் கொடுத்தேன். நல்லா சாப்பிட்டுச்சு இது. இந்த போர்டு எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, இப்ப நம்ம ஒரு சின்ன குரங்கு பார்க்க போறோம். அந்த குரங்குக்கு கண்டிப்பா சாப்பாடு கொடுக்க கூடாதான். அது ஏன் தெரியல.
என்னது குரங்கா? என்ன இது?
பாருங்க எவ்வளவு குட்டியா இருக்குன்னு இந்த குரங்கு. இதை நான் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே தேவாங்கு அப்படின்னு நினைச்சிட்டேன்.
மண்டைய பாருங்க.
அப்புறம் தான் இது வந்துட்டு குரங்கா போர்டு பார்த்தோன்னே தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நோ ஃபீடு நோ
அவ்வளோ குட்டியா இருந்துச்சு. கரெக்டா என் கை சைஸுக்கு தான் அடங்கும் அது.
ஓகே, அதான் எடுத்து ஃபுல்லாக எடுக்க.
இது வந்துட்டு முயல் செக்ஷன். இது ஃபுல்லாமே முயலா இருக்கும் இந்த ஆர்ச்குள்ள.
என்னது முயலா? என்னது? ஏய்
இது வந்துட்டு நம்ம கிட்டி மாதிரி உள்ள ஒரு முயல் குட்டி. இது பெருவியன் கின்னி பிக். இது அவ்வளோ ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. இது முன்ன பின்ன நான் அதை பார்த்ததே இல்லை. இது வந்துட்டு நல்லா பெரிய டைப் முயல் குட்டி.
ஏ அம்னேர் வார
இது இது வந்துட்டு நல்லா பெருசா வளரு, குண்டா வளரு. இது இது வந்துட்டு நம்ம இங்க நார்மலா பார்த்த முயல் தான் இது.
குட்டி போட்டிருப்பான். அம்மா இங்க பாரு, இறங்கி வெளியே வர மாட்டானா?
இந்த முயலை பாருங்க என்ன பெருசா இருக்குதுன்னு, எவ்வளவு புசு புசுன்னு இருக்கு.
சே என்ன இது?
வீட்டுல வளர்க்குற சின்ன நாய்க்குட்டி மாதிரியே இருக்குது.
ஓடி பொழிச்சுக்கிட்டான்.
இது வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்க, எவ்வளவு குண்டா வளர்ந்துருக்குன்னு. இந்த பிரீடே அப்படிதானா, ஒயிட் ஆங்கோரா ரேபிட். மறுபடியும் வெளியே வந்தான். உள்ள போயிட்டு பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ண திரும்பியும் உள்ள ஓடிட்டான் அவன். அதுக்கு கண்ணே சரியா தெரியல. இது என்னுடைய ஃபேவரட் முயல். நான் கூப்பிட்ட உடனே வந்துருச்சு. ஆனா நான் அப்படியே தூக்கியே எடுத்துட்டேன் இதை. இது பார்க்க நான் வீட்டுல வளர்க்குற குக்கி மாதிரியே இருந்துச்சு இந்த முயல்.
இந்த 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 பக்கம் காட்டு.
பாருங்க ஓடாம எவ்வளவு சமத்தா என் மேல படுத்துக்கிச்சுன்னு. நான் நினைச்ச தூக்கணும்னே எங்கன்னா ஓடிடும், கண்டிப்பா திட்ட போறாங்கன்னு பார்த்தா ஓடவே இல்லை அது.
ஆசைப்படாது, குடுமா தூக்கட்டும் கொஞ்ச நேரம்.
அப்புறம் கொஞ்ச நேரம் ஆச்சு, நான் திருப்பி விட்டுட்டேன்.
இந்தா
இதுதான் வந்துட்டு நல்ல புசு புசுன்னு இருந்துச்சு. இதுக்கு வந்துட்டு உடம்பே காணோம், அவ்வளோ முடி.
இந்தா மூக்காட்டுறது பாரு.
நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு, வரவே இல்லை. இது இது வந்துட்டு New Zealand white rapid, இதோட பிரீடு பேரு.
New Zealand ஒயிட். இந்தா இந்தா
இதுக்கு வந்துட்டு இந்த பிரீடு என்னன்னா காது ரொம்ப நீளமா வளரும்.
குட்டி போட போறாங்க நினைக்கிறேன். எப்படி ஓடிடுறாங்க. இந்தா எப்படி நம்ம ஆட்டுற காது மாதிரி இருக்குது.
இது எப்படி தொங்குது பாருங்க காது, அப்படியே கம்மல் மாதிரியே.
ரேபிட்.
இது வந்துட்டு மினி லூப் ராபிட். இது ரெண்டாவது முயலையும் தூக்கிட்டேன் நானு.
தள்ளுங்க தள்ளுங்க.
எப்படி படுத்திருக்கு பாருங்க.
பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க.
அடுத்து இந்த peekupark உள்ள போய் தான் நாங்க வீடியோ எடுத்திருக்கோம். உண்மையிலே சொல்ல போனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அது.
ஜூமிங்ல தான் இருக்காது.
நான் சொல்றதை விட பார்ட் ஃபைவ்ல நீங்களே பாருங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க.
வாங்க.
நீங்க வீட்ல இருந்தே பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி நான் நிறைய வீடியோ வச்சிருக்கேன். நீங்க எனக்கு பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் மட்டும் பண்ணுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இந்த மாதிரி வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
உடம்புல நினைக்கிறது ஏதாவது இல்லையா?
வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பார்ட் ஃபைவ்ல சந்திப்போம். பாய்.